ஹலோ வைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே 49க்கான எபிசோட் ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோடோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா பிரஜன் ஒரு டாஸ்க் லெட்டரை படிக்கிறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஸ்நாக் அண்ட் ஸ்நாக் அப்படின்ற வந்து ஒரு ஸ்நாக்ஸ் இது வந்துட்டு லான்ச் பண்ணுறதா வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதோட லான்ச் வந்துட்டு கார்டன் ஏரியாவில் வச்சுருக்காங்க. பெரிய கார்பெட் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. அப்படியே வந்துட்டு இதுவில் வந்துட்டு அவங்களே அப்படியே எடுக்கிறாங்க. பார்த்தா ஸ்நாக்ஸ் டப்பா பெருசாக இருக்குது. ஃபயர் விடுறதுக்காக நாலு பக்கமும் செம்மையாக வச்சுருக்காங்க. அப்புறம் எஃப்ஜே போய் ஓப்பன் பண்ண சொல்கிறாங்க. எஃப்ஜே ஓப்பன் பண்ணி எல்லாம் வந்துட்டு ஸ்நாக்ஸ் பாக்கெட்டெல்லாம் எடுத்து காமிக்கிறாரு. அப்படியே சந்தோஷமாக எல்லோரும் ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறாங்க. அப்புறமா எல்லாருக்கும் போயிட்டு ஸ்நாக்ஸ் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் போய் எடுத்துக்கிட்டு கேமரா முன்னாடி thanks சொல்கிறாங்க. அமித் வந்துட்டு நான் என் வெளியே போனோடனே என் பொண்ணுக்கெல்லாம் இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி தருவேன்ற மாதிரி சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்கிறாரு. அது முடிஞ்சோடனே எல்லாரும் போய் லிவிங் ஏரியாவில் உட்காடுறாங்க. சேதுபதி வந்துட்டு 50 டேஸ் ஆயிடுச்சு, இப்போ வந்து இந்த பீஸ் எப்படி தான் இந்த 50 நாள் தாண்டி வந்துச்சோ தெரியலையேடா அப்படின்னு நினைக்கிற ஆளுங்க யார்? அரோரா பிக் பாஸ் கிட்ட பாராட்டெல்லாம் வாங்கியிருக்கீங்க, நீங்களே சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே ரம்யாவையும் பாருவையும் சொல்லி ரீசன் சொல்கிறாங்க. அடுத்தது வியானாவுமே ரம்யாவும் சொல்கிறாங்க. அப்புறம் சபரியை சொல்கிறாங்க. கனி பார்த்திங்கன்னா பிரஜனையும் பாருவையும் சொல்கிறாங்க. வினோத் வந்துட்டு ரம்யாவும் சொல்கிறாரு. பிரஜன் வந்துட்டு ரம்யா, வியானா, கனி இவங்க 3 பேரையுமே சொல்கிறாங்க. திவ்யா வந்துட்டு விக்ரமை சொல்கிறாங்க, சபரியை சொல்கிறாங்க. அது சபரி பார்த்திங்கன்னா வந்துட்டு பாருவையும் அரோராவையும் சொல்கிறாங்க. Kemy வந்து கம்ருதீனும் அரோராவையும் சொல்கிறாங்க. பாரு பார்த்திங்கன்னா விக்ரமை சொல்கிறாங்க. என்ன நீங்கள் விக்ரமை பற்றி சொல்லிட்டு ரீசன் சொல்ல சொன்னால் வந்துட்டு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை சொல்ல சொல்ல பாரு, எல்லாரும் கரெக்டாக சொன்னாங்களே, சரி அப்புறம் சொல்லுங்கள் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுறாங்க. அப்புறம் சுமியை கேட்குறாங்க. சுமி வந்துட்டு ரம்யாவும் சொல்கிறாங்க. கம்ருதீன் வந்துட்டு கெமியும் ரம்யாவையும் சொல்கிறாங்க. சாண்ட்ரா பார்த்தீங்கன்னா ரம்யா அரோராவை, கனி, அதுக்கப்புறம் விக்ரம் இவங்க 4 பேர் பேரையுமே சொல்கிறாங்க. விக்ரம் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா, திவ்யா, ரம்யா 3 பேர் பேரை சொல்கிறாரு. எஃப்ஜே பார்த்தீங்கன்னா ரம்யா, அரோரா, பாரு, சாண்ட்ரா இவங்க எல்லாரையும் சொல்கிறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா பிரஜன், எஃப்ஜே, அரோரா இவங்க பேரை சொல்கிறாங்க. அமித் வந்துட்டு Kemy அண்ட் ரம்யாவை சொல்கிறாங்க. ஓகே, இந்த 50 நாளில் வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் நீங்கள் இந்த வீட்டில் எப்படி இருந்திருக்கீங்க, உங்களோட லெவல் என்னன்ட்டு உங்களோட கோ கண்டஸ்டன்ட்டே சொல்லியிருக்காங்க. அதை வச்சு இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன ஏதுன்றதை பாருங்கன்னு சேது சொல்லிடுறாரு. அப்புறம் பிரேக் விட்டு போகிறாங்க. அந்த கேப்பில் வந்துட்டு வியானா வந்துட்டு பிரஜன் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா பிரஜன் வந்துட்டு அவங்க பேரை சொல்லி மேக்கப் மட்டும்தான் போட்டுக்கிட்டு வந்து நிற்கிறாங்கன்னு சொல்லியிருக்காரு. அதனால் செம்ம காண்டாயிட்டு அவங்க வந்துட்டு நீங்கள் சொன்ன ரீசன் வேல்யூபிளாக இல்லைண்ணா அப்படின்னு சொல்ல, அப்படியா அது என்னோட பார்வை, என்னோட இது, அதை வந்துட்டு யாரும் எதுவும் சொல்ல முடியாது, ஓகே அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. அது பாருவும் கம்ருதீனும் வழக்கம் போல் குஸ் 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 குஸ்ன்னு பேசிக்கிறாங்க அப்படியே குழஞ்சிக்கிட்டு. அதுக்கப்புறம் ரம்யா வந்துட்டு கொஞ்சம் ஃபீல் பண்ணுற மாதிரி ரெஸ்ட் ரூம் போயிட்டு வராங்க. அப்புறமா வந்துட்டு நான் ஏன்டா இது பண்ணுவேன், இதுக்கப்புறம் பாரு நான் எப்படி இருக்கேன் அப்படி இப்படின்னு தைரியமாக சொல்கிற மாதிரி இது பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கனி வந்துட்டு கொஞ்சம் ஃபீல் பண்ணி அப்படியே கண்ணெல்லாம் லைட்டாக தொடச்சிட்டு இருக்காங்க. அதை யாருமே நோட் பண்ணல. அப்புறம் அமித் வந்துட்டு ரம்யா கிட்டே நீ இப்படி இரு, இப்படி பண்ணும், இப்படி பண்ணல, நீ அதை பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாரு எக்ஸ்பிளைன் பண்ணி. அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு சேது வந்துடுறாரு. ஆடியன்ஸ் கிட்ட கேட்குறாங்க நீங்கள் எப்படி நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு லேடி எழுந்திரிச்சு பாரு வந்து சூப்பராக கரெக்டாக பாயிண்ட் டு பாயிண்ட் எல்லார்கிட்டையும் சொல்லிடுறாங்க சார். ஆனால் அரோரா இப்போ தான் கொஞ்சம் இதுவாகிட்டு இருக்காங்க, இன்னும் வந்து ஓப்பன் ஆகலைன்னு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நான் அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்க, நீங்கள் சூப்பராக பண்ணுறீங்க சார், நீங்கள் பின்னுறீங்க சார், இது சார் அது சார்னு அப்படியே ஒரே ஐஸாக வச்சு தள்ளுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறாங்க. உள்ளே போனவொடனே வந்துட்டு நீங்கள் எல்லாரும் நாமினேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணுறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்போது யார் யார் பேச்சு கேட்டுக்கிட்டு யாரை நாமினேட் பண்ணுறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல உடனே சபரி எந்திரிக்கிறாரு. பாரு பேச்சு கேட்டுட்டு வியானா சுபிக்ஷாவை சொல்கிறாங்க சார் அப்படின்றாங்க. அடுத்தது சாண்ட்ரா பேச்சை கேட்டுட்டு திவ்யா சபரியை நாமினேட் பண்ணுறாங்க சார், அதாவது என்னையே நாமினேட் பண்ணுறாங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது பார்வதி வந்துட்டு கனி பேச்சு கேட்டுக்கிட்டு விக்ரம் வந்துட்டு சாண்ட்ராவையும் பிரஜினியும் வந்துட்டு நாமினேட் பண்ணாங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. சுபிக்ஷா வந்துட்டு இவங்க எல்லாருமே வந்துட்டு ரம்யா, அதாவது பிரஜன், திவ்யா, சாண்ட்ரா, பாரு இவங்க எல்லாரும் ஓவராலாக டிஸ்கஸ் பண்ணி தான் சார் எல்லா நாமினேஷனும் போடுறாங்க. ஒவ்வொருத்தர் இவங்கவுங்க இவங்கவுங்களுக்கு போடுங்க அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. அப்போ அதில் யார் லீட் பண்ணுறதுன்னு கேட்டால் பாரு தான் சார்னு சொல்லிடுறாங்க. அடுத்தது அமித்தை கேட்குறாங்க, நான் யாரையும் அப்படி யாரையும் பார்க்கல சார், இவங்க மாறி மாறி சொல்லிக்கிறாங்க, நான் யாரையும் பார்க்கல சார்னு சொல்கிறாங்க. ஏப்பா அங்கே வேறு வேலை இல்லைப்பா, நீ இதெல்லாம் பார்த்து தான் ஆகணுன்ற மாதிரி சொல்லி உட்கார வச்சிடுறாரு சேது. அடுத்தது வினோத்தை கேட்குறாங்க. அவர் வந்துட்டு சாண்ட்ரா பேச்சு கேட்டுக்கிட்டு திவ்யா வந்து சுபிக்ஷாவை இது பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பிரஜன் வந்துட்டு கனி பேச்சு கேட்டுக்கிட்டு ரம்யா வந்து எங்கள் 3 பேரையும் பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் விக்ரமும் வைஸ் வர்ஷா இவங்க எல்லாருமே வந்துட்டு மாறி மாறி பேசிக்கிறாங்க. விக்ரம் பேச்சை கேட்டுட்டு சுபிக்ஷா வந்து எங்கள் எல்லாரையும் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது அரோரா பார்த்திங்கன்னா இவங்க பிரஜன், சாண்ட்ரா, திவ்யா இவங்க 3 பேரும் எப்போவுமே வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணி தான் சார் பண்ணுவாங்க. அப்படி பண்ணதை பார்த்துட்டு அப்படி வந்துட்டு விக்ரமையும் சபரியும் இவங்க 2 பேரும் டிஸ்கஸ் பண்ணி தான் இவங்க 3 பேர் 4 பேரும் பண்ணி தான் பண்ணாங்கன்னு தோணுது சார்ன்னு சொல்ல உடனே அரோரா சூப்பர் கரெக்டான பாயிண்ட் சொன்னீங்க, அதனால் நீங்கள் சேவ் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. திவ்யா வந்து நான் யாரையும் பார்க்கல சார், அதாவது நான் வந்து யாரையும் காதால் பார்க்கல, அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே விஜய் சேதுபதி கிண்டல் பண்ணார். பார்த்தீங்கன்னா முதல் முறையாக வந்துட்டு திவ்யா வந்துட்டு காதால் பார்க்கலையாம், கண்ணால் கேட்கலையாம் அப்படின்ற மாதிரி கலாய்ச்சி விட்டுறாரு. அடுத்தது விக்ரம் வந்து சொல்கிறாரு, பாரு பேச்சு கேட்டுட்டு திவ்யா வந்துட்டு என்னையும் சபரியும் வந்துட்டு நாமினேட் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வியானா வந்துட்டு இவங்க 4 பேரும் எப்பவுமே டிஸ்கஸ் தான் சார் பண்ணுவாங்க, அப்படி தான் சார் மொத்த பேரையும் இது பண்ணி விடுறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. கனி வந்துட்டு பாரு பேச்சை கேட்டுட்டு கம்ருதீன் வந்துட்டு பண்ணுறாரு. அதே மாதிரி திவ்யா, சாண்ட்ரா, பிரஜினி இவங்க 3 பேரும் டிஸ்கஸ் பண்ணி தான் சார் எல்லாமே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கனி உங்களுக்கு பாரு பிடிக்குமா அப்படின்னு கேட்க, ஆ சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களும் பாருவும் சேவ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்க ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் சார் அப்படின்னு பாரு வந்து பில்டப் பண்ணுறாங்க. அடுத்து சாண்ட்ராவை கேட்குறாங்க, இவங்க எல்லாரும் வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணி தான் சார் பண்ணுறாங்க, அவங்க சொன்ன மாதிரி நாங்களும் பண்ணுறோம், ஆனால் அந்த டீமை லீட் பண்ணுறது வந்துட்டு கனி தான் சார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க சாண்ட்ரா. இன்னொரு பக்கம் பாரு வந்துட்டு எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணி தான் சார் பண்ணுறாங்க இவங்கவுங்க அப்படின்ற மாதிரி பில்டப் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் எஃப்ஜே வந்துட்டு பாரு பேச்சை கேட்டுட்டு கம்ருதீன், திவ்யா இவங்க எல்லாம் வந்துட்டு ஆடுறாங்க, சாண்ட்ரா இவங்க எல்லாரும் வந்துட்டு நாமினேட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் சொல்கிறாரு. எஃப்ஜே நீங்கள் உண்மையிலேயே ரொம்ப நல்லா பண்ணீங்க கேப்டன்சி, வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி வாழ்த்துக்கள் சொல்கிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா, விக்ரம், சபரி, வியானா, திவ்யா, சுபிக்ஷா, அமித் இவங்க எல்லாருக்குமே ஒவ்வொரு இது சொல்லிட்டு நீங்கள் நல்லா விளையாடணும், அடுத்த வீக் வந்துட்டு இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாரையும் லைனாக சேவ் பண்ணிக்கிட்டே வந்துடுறாரு. அடுத்து ஃபைனலாக Kemy, ரம்யா, பிரஜன் 3 பேர் தான் பேலன்ஸ் இருக்கிறாங்க. யார் வந்து Evict ஆவாங்கன்னா மாறி மாறி சொல்லிட்டு இருக்காங்க. Kemy, ரம்யா, பிரஜன் எல்லாரும் மாறி மாறி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ரம்யா you are சேவ்டுன்னு சொன்னோன்னா அப்படியே ரம்யா ஃபீல் பண்ணி அப்படியே இது பண்ணிக்கிட்டு வந்துடுறாங்க. இப்போ இந்த எவிக்ஷன் ப்ராசஸ் வந்துட்டு நான் பண்ண போகிறதில்ல, பிக் பாஸ் வந்து உங்களை வழி நடத்துவாருன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் ஒரு டாக்ஸ் லெட்டர் மாதிரி பாரு கொண்டு வந்து படிக்கிறாங்க. மாருதி சுசுக்கி கார் வந்துட்டு வரும். அந்த காரில் 2 பேரையும் கண்ணை கட்டி உள்ளே அமுச்சு விட்ருவோம். 2 காரும் வெளியே போகும். சேவ் ஆனவங்க திரும்பி அதே காரில் வந்து இறங்குவாங்க. சேவ் ஆகாத Evict ஆனவங்க அப்படியே போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே சாண்ட்ரா பார்க்கணுமே பர்ஃபார்மன்ஸை அப்படியே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே கெமியுமே உள்ளே போயிட்டு ஃபீல் பண்ணிடுறாங்க. சபரி, எஃப்ஜே எல்லாம் போயிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. அப்புறம் அவங்க பெட்டுக்கெல்லாம் போஸ்ட் கொடுத்துட்டு அப்படியே சந்தோஷமாக வந்துட்டு Kemy வந்துட்டு வராங்க. பெட்டில் எல்லாம் ஒரு வாட்டி படுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்து நிற்கிறாங்க. இங்கே சாண்ட்ரா அப்படியே ஒப்பாரி வச்சிட்டு இருக்கிறாங்க. பிக் பாஸ் வந்துட்டு 2 பேரில் யார் வெளியே போனாலும் உங்களோட வெளி உலக வாழ்க்கைக்கு ஆல் the best அப்படின்ற மாதிரி சொல்லி பண்ணாங்க. அப்போ முதல்ல கெமியை வந்து கண்ணை கட்டி கார்க்குள்ளே ஏற்றிறாங்க. பிரஜனுக்காக ஓங்கி ஓங்கி அழுகுறாங்க சாண்ட்ரா. ஏம்மா தனித்தனியாக தானே ஆட வந்தீங்க, இன்னொரு கோ கண்டெஸ்டன்ட்காக நீ ஏம்மா இவ்வளோ ஒப்பாரி வைக்கிற அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்படியே அழுவு அழுவுன்னு அழுகுறாங்க. அப்புறமா பிரஜன் வந்துட்டு இங்கே பாரு, என் நம்பிக்கை நான் வந்துடுவேன்னு தோணுது, வரலனாலும் நீ நல்லா பண்ணணும், நம்ம நேர்மையாக தானே விளையாடணும், நம்ம நல்லா விளையாடணும்ல அப்படின்ற மாதிரி பில்டப் பண்ணிவிட்டு அவரை வந்து நீ ஃபீல் பண்ணாதன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனாலும் சாண்ட்ரா அழுதுகிட்டே இருக்கிறாங்க. கண்ணை கட்டி பிரஜனை உட்கார வச்சு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. என்னை விட்டுங்க, நான் போகிறேன், போகாத, நானும் வந்துடுறேன் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே சீன் போட்டுக்கிட்டு சாண்ட்ரா ஒரே அழுவா அழுதுட்டு அப்படியே போகிறேன் போகிறேன்னு இது பண்ணுறாங்க. அப்புறம் எல்லாரும் சேர்ந்து தடுத்துறாங்க, விடுங்கடா அவ வாசல் வரைக்கும் கூட போக மாட்டான்ற மாதிரி தான் தோணுச்சு எங்களுக்கு. அப்புறமா அப்படியே அழுதுகிட்டே நிற்கிறாங்க. கார் ரெண்டுமே போயிடுது. அப்படியே சாண்ட்ரா ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்துட்டு கன்சோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் இங்கே வந்துட்டு எல்லாரும் உள்ளே வந்து உட்காந்துடுறாங்க. கரெக்டாக ஒரு கார் மட்டும் திரும்பி வருது. யாரா வராங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்க நம்மளோட பிரஜன் தான் வந்துட்டு வராரு. அடைச்ச இந்த ஆளை Evict பண்ணலையாயா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. உடனே ஓடி போன சாண்ட்ரா அப்படியே ஓடி போய் கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. அழுத கொஞ்ச நேரத்துல பொத்துன்னு கீழே விழுந்துட்டாங்க. அப்படியே மயங்கி தண்ணி எடுத்துன்னு வா, தண்ணி எடுத்துன்னு வான்னு அவங்க மேலேயே காலை போட்டுக்கிட்டு பிரஜன் வந்துட்டு சொல்கிறாரு பாருங்க. செம ஃபன்னாக தாங்க இருக்குது உண்மையை சொல்லணுன்னா. அது என்னமோ ஆக்டிங் மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. உண்மையாக இருந்தால் ஓகே தான், இருந்தாலும் எனக்கு ஆக்டிங் மாதிரி தாங்க தோணுச்சு. அப்படியே விழுந்துடுறாங்களாம், இவங்க தண்ணி தெளிக்கிறாங்களாம், அப்புறம் டாக்டர் வர சொல்கிறாங்களாம், கன்செஷன் ரூம் கூட்டிகிட்டு போகிறாங்களாம். ஒரே பில்டப்பாக இருந்துச்சுங்க. அப்புறம் Kemy வந்துட்டு ஸ்டேஜுக்கு வராங்க. ஒரு கண்ணாடியை போட்டுக்கிட்டு அவங்க அழுதுருந்தனால நம்ம சேது கொடுத்தாராம் அந்த கண்ணாடி. அப்புறம் வந்துட்டு எப்படி இருக்கீங்க கனி, நீங்கள் Evict ஆனது எனக்கு கூட வருத்தன்ற மாதிரி சேது சொல்லிடுறாரு. அப்புறமா அவங்களோட பையனை வீடியோ பார்க்குறாங்க. பார்த்து முடிச்சுட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போன உடனே வந்துட்டு ரம்யா முதல்ல கெமிக்காக அழுதுட்டு இருப்பாங்க. அவங்கள ஃபீல் பண்ணி அழாதன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறமா சேது வந்துட்டு சாண்ட்ரா எப்படி இருக்காங்கன்னு கேட்க உள்ள கன்செஷன் ரூமில் டாக்டர் பார்த்துட்டு இருக்காங்கன்ட்டு சொல்கிறாரு பிரஜன். சரி ஓகே பார்த்துங்க பத்திரமா, ஒன்றும் இல்லைன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறமா எல்லாருக்கும் Kemy வந்துட்டு ஒவ்வொரு அட்வைஸ் கொடுக்குறாங்க. திவ்யாக்கு அட்வைஸ் கொடுக்க ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லு அப்படின்னு திவ்யா கேட்க அவங்களும் சொல்ல, இல்லை இல்லை நான் இப்படி இல்லை, நீ போய் எபிசோட் பாருன்னு திவ்யா அப்பயும் ஆட்டிடியூடாக தான் பேசுகிறாங்க. சரி ஓகே அப்படின்னா ஓகே அப்படின்ற மாதிரி Kemy சொல்லிடுறாங்க. அப்புறம் பிரஜனுக்கு அப்புறம் அமித்க்கு எல்லாருக்குமே அட்வைஸாக நல்லபடியாக நல்லா விளையாடுங்கன்னு சொல்லிட்டு ஃபைனலாக பாருக்கிட்ட பெட்மேட் ரொம்ப நாளாக வந்துட்டு மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன், நான் Evict ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ அப்படியெல்லாம் இல்லைன்ற மாதிரி பாரு நைஸாக நடிக்கிறாங்க. படத்தில் வந்துட்டு கமிட் ஆயிருக்காங்க சார், பெரிய படத்தில் அவங்கன்னு பாரு சொல்கிறாங்க. அப்படியா கங்க்ராச்சுலேஷன் சேது வந்துட்டு கெமிக்கு வந்து கை கொடுக்குறாங்க. அப்புறமா வெசில் வாஷிங் மேட்டுன்னு சொல்லிட்டு கம்மு சொல்கிறாரு, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன், சாமானை தேய்க்கும் போதெல்லாம் என் ஞாபகம் தான் உனக்கு வரணும். ஆமாம்மா கண்டிப்பாக வெளியே வா நம்ம சாமான் அப்படின்ட்டு கலாய்ச்சி விட்டுறாரு நம்ம சேதுபதி ஒரு பக்கம். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் சொல்லி முடிச்சுட்டு ஒரு ஃப்ரேம் வந்துட்டு அந்த ஹெல்த்தி க்ரோசரி ஃப்ரேம் வந்துட்டு கொடுக்குறாங்க.
Kemy க்கு. அவங்களும் சந்தோஷமாக வாங்கிக்கிறாங்க. அப்புறமா அந்த கண்ணாடியுமே வந்துட்டு நீங்களே வச்சுங்கன்ற மாதிரி சேது வந்துட்டு சொல்லிடுறாரு. ஒரே சந்தோஷமாயிடுறாங்க. அப்புறம் அவங்க அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்து எல்லாருக்கும் வந்துட்டு நான் நெக்ஸ்ட் வீக் பார்க்கலான்ற மாதிரி சேது சொல்ல, அண்ணா உண்மையிலே கண்ணாடி கொடுத்துட்டீங்களா அண்ணா Kemyக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் ஆமாம் பாவம் அவங்க அழுதுட்டு இருந்தாங்களேன்னு கொடுத்தேன், அப்புறம் அந்த பொண்ணு அப்படியே எடுத்துகிட்டு போயிடுச்சுன்னு சொல்ல, இல்லை இல்லை நான் சும்மா சொன்னேன், நானே தான் கொடுத்தேன், நேற்று தான் துபாய் ஏர்போர்ட்டில் வாங்கினேன்னு சொன்னாங்கன்னா அப்படியே சந்தோஷமாக எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா சாண்ட்ரா என்னாச்சு, சாண்ட்ரா வந்துட்டாங்களான்னு கேட்க, இதை வந்துட்டாங்க சார், சாண்ட்ரா வராங்க. சாண்ட்ரா என்னம்மா நீ ஸ்ட்ராங்காக இருக்கியா வீக்காக இருக்கியா, என்னம்மா நீ ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி சில டைமில் காமிச்சிக்கிட்ட இப்படி வீக்காக இருக்கியம்மா, நல்லா ஸ்ட்ராங்காக இருங்க, தைரியமாக இருங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே சார்ன்ற மாதிரி சொல்லி ஓகே நான் போயிட்டு வரேன்ற மாதிரி. நெக்ஸ்ட்டு நாளைக்கு வந்துட்டு 50th டேன்றதுனால ஒரு சின்ன சர்ப்ரைஸ் இருக்குது உங்களுக்குன்னு சொல்கிறாங்க. சார் என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு எல்லாரும் கேட்க, அதுவா நாளைக்கு ஒரு 12 மணிக்கா அப்படின்னு சொல்ல வராரு. எல்லாத்தையும் போய் சொல்லிடுறாங்க, இருங்க போங்க நாளைக்கு பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. அப்புறம் கம்ருதீனும் அரோராவும் ஷோஃபால உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அரோரா வந்துட்டு பாருவை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அவளுக்கு என்னதான் பிரச்சனை, ஏன் இப்படி பண்ணுறா, நீ போய் அவகிட்டே பேசிக்கோ, எனக்கு நிறைய பேர் இருக்காங்க, விக்ரம், ரம்யா, அமித் அண்ணான்ட்டு நிறைய பேர் இருக்காங்க, நீ போ, நீ போய் அவகிட்டே பேசிக்கோ, அவகிட்டே சண்டை வந்துட்டா மட்டும் என்கிட்ட நீ வர, இதெல்லாம் எனக்கு பிடிக்கல. அதே மாதிரி அவள் என்னமோ பேசிகிட்டு இருந்தாலே அவ்வளோ ஓவராக சீன் போட்டுட்டு இது பண்ணுறா, சிம்பிள் காமிச்சா அது இதுன்னு எப்படியெல்லாம் என்ன அசிங்கப்பட்டினா, என்ன அசிங்கப்பட்டின மாதிரி தான் உன்னையும் ஒரு விஷயத்தில் அசிங்கப்படுத்தினா கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒன்று தான், நீ போய் பேசுவ, என்னாலலாம் அந்த மாதிரியெல்லாம் பேச முடியாது, நீ வேணா போய்க்கோ, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அவ்வளோ இதுவாக இது பண்ணுறா, நீ வேணா மானம் கெட்டு போயிட்டா அவள் பின்னாடி திரும்பவும் இது பண்ணிட்டு இருப்ப, உன் பேரை கெடுத்துக்கிட்டு இன்னும் கூட, ஆனால் நான்லாம் அந்த மாதிரி இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி புலம்பி தள்ளிட்டு இருக்கிறாங்க. கம்மு எல்லாத்துக்கும் வந்துட்டு அப்படியே ஒரே ஸ்மைலை போட்டுக்கோங்க, ஐயோ அப்படி இல்லடி இப்படி இல்லடின்னு பில்டப் பண்ணிட்டு இருக்காரு. இங்கே பாரு வந்துட்டு திவ்யா, சாண்ட்ரா, பிரஜன் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் பாரு வந்துட்டு, ஐயோ நீ பண்ணது அப்படியே உண்மையாகவே இருந்துச்சு, பாவம் எனக்கு கஷ்டமாயிடுச்சு, நீ எவ்வளோ டெப்த்தாக இது பண்ணியிருக்கன்னு எனக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னு பில்டப் பண்ணி பேசியிருக்காங்க. ஏம்மா அம்புட்டும் நடிப்பு மாதிரி வெளியே இருந்து பார்க்க தெரிஞ்சிச்சுன்ற மாதிரி தான் தோணுச்சு நம்மளுக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு திவ்யாவும் பாரு வந்துட்டு எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருந்துச்சு, எனக்கு நாமினேட் இது பண்ணுறது அப்படியே ஒரு மாதிரி நல்லா தான் இருந்துச்சு அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க பாரு ஒரு பக்கம். அதுக்கப்புறம் திவ்யா வந்துட்டு வெளியே போயிட்டு பிரஜன் கிட்டேயும் சாண்ட்ரா கிட்டேயும் நீ கொஞ்சம் மாற்றிக்கோ, நானும் இப்போ தான் மாற்றிக்கிட்டேன் என்னோட இதுவை, இப்படி மாற்றிக்கோ அப்படி மாற்றிக்கோன்னு சொல்லிட்டு சாண்ட்ராக்கும் பிரஜனுக்கும் வந்துட்டு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதோட நேற்று சண்டே எபிசோட் முடிஞ்சிச்சுங்க. ஒன்றும் பெருசாக வந்து சொல்லிக்கிற மாதிரி இல்லைங்க. Kemyயும் பிரஜனையும் கூட்டிகிட்டு போனப்போ பிரஜனை கூட்டிகிட்டு போய் தொலைங்கடா, வெளியே அனுப்பிச்சி விடுங்கடா அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஆனால் அனுப்பலை. அவர் விஜய் டிவி ப்ராடக்ட்ன்றதுனால அவ்வளோ சீக்கிரம் அனுப்ப மாட்டாங்கன்றது தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.